என்னப்பா சொல்றீங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், பில்கேட்ஸ் அவர்களுக்கு பாத்திரம் கழுவுற வேலை ரொம்ப பிடிக்குமாமா. அவருடைய வீட்டில் டெய்லியுமே அவர் பாத்திரம் கழுவுற வேலையை ரொம்ப ரசிச்சு செய்வாராமா. ரீசெண்ட் டேஸ்ல ரொம்ப ஃபேமஸாக இருந்த கிப்லி ஆர்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதனுடைய ஆத்தரான மியாசக்கி அவர்கள் வந்து அவருடைய வேலையை ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் டெய்லி வேலைக்கு வருவாராமா. அது ஏன்? பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது முதற்கொண்டு தொழிலை எப்படி மிகவும் சிறப்பாக நிர்வாகம் செஞ்சு வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுக்காக ஜப்பானில் வாழக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கை ரகசியங்கள் அது எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். போதும், உங்களுடைய வாழ்க்கையில இனிமேல் எல்லா வேலையுமே சலிக்காம ரொம்ப சந்தோஷமா பண்ணலாம். செய்யலாமா? வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திளைத்திருக்கும் நிலையில் லைத்திருத்தல், அதாவது இக்கிகாய் புத்தகத்தினுடைய அடுத்த அத்தியாயம். நம்ம லாஸ்ட் வீடியோலேயே வந்து ஃபுல் ஃபோக்கஸாக வந்து எப்படி டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணி லீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துருந்தோம். அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிகழ்கண லைப்போட எந்த வேலை செஞ்சாலும் நிகழ்கண லைப்போட ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக அந்த தருணத்தை என்ஜாய் பண்ணி எப்படி வாழலாம். ஸோ நம்ம லைஃபுக்கும் நாம் எந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதை எப்படி வந்து ஹாப்பியாக கொண்டு போய் எப்படி அதை வந்து ரசித்து நம்ம வாழ்க்கையில் அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அனுபவபூர்வமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் தான் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை வந்து இந்த அத்தியாயத்தில் நாம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் வரையில் விடாமுயற்சியுடன் அதை தொடர்ந்து செய்யும் குணம் அப்படின்றது ஜப்பானியர்களிடம் உண்டு. ஜப்பானிய மொழியை கற்றுக்கொள்பவர்களுக்கு முதலில் அறிமுகமாகும் ஒரு சில வார்த்தைகளில் கண்பாரு என்ற வார்த்தையும் இருக்கும். விடாமுயற்சி என்பதுதான் அதன் பொருள். ஓகேவா? ஸோ இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நம்ம தெரியும், நம்ம எல்லாருக்குமே வந்து ஜாப்பனீஸ் வந்து எப்படி லைஃப்பை ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படி பொறுமையாக நிதானமாக சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பை கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஸோ அவர்களுடைய வாழ்க்கை எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, நிஜமாக அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ஸை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரியான இன்சிடென்ட் எல்லாம் நம்ம கேட்கும்போது இன்னும் ஒரு உத்வேகம் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஓகே, ஜப்பான்ல வந்து தக்குமி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. அதுக்கு என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலையும் வந்து ஹேண்ட்மேடா பண்ணுவாங்க இல்லையா, ரொம்ப அதற்கு வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. டொயாட்டா நிறுவனம் வந்து ஒரு ஸ்க்ரூக்களை செய்யறக்கூட ஒரு சில தாக்குமி அப்படின்றது கைவினை கலைஞர்கள் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஆட்களை வச்சிருக்காங்களாமா ஒரு சின்ன ஸ்க்ரூ செய்யறதுக்கு. ஓகேவா? ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்றாங்க. ஹிரோஷிமாவுக்கு அருகேயுள்ள குமானோ அப்படின்ற கிராமத்திற்கு இந்த ஆத்தர்ஸ் போயிருக்காங்க. ஸோ அங்க வந்து நிறைய பிரஷ் ரெடி பண்ணுவாங்க இல்லையா, பெயிண்டிங் ப்ரஷ் எல்லாம். ஸோ அந்த மாதிரியான கம்பெனிஸ் வந்து அங்கே நிறைய இருந்திருக்கு. அங்கே கம்பெனிஸ்ல வெறும் அந்த பெயிண்டிங் ப்ரஷ்ஷை பிடிக்கிற அந்த ஹேண்டில் பண்ணுறது தான் வந்து எல்லாரும் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. நிறைய ஒர்க்கர்ஸ் வந்து செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. பட் அதற்கான அந்த முன்னாடி அந்த ப்ரஷ் இருக்கும் இல்லையா, அந்த தூரிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது செய்யறவங்க வந்து அங்கே இல்லை. வெறும் அங்கே அந்த கைப்பிடி செய்யறவங்க மட்டும்தான் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. என்னடா இது மட்டும்தான் பண்றாங்களே, அப்ப அந்த ப்ரஷ் எல்லாம் செய்யறவங்க எங்க அப்படின்றது இவங்க தேடும்போது அதற்குன்னு ஒரு தனியா ஒரு இடம். ஓகேவா? ஒரு அறையின் நடுவில் முகமூடி அணிந்த ஒரு பெண்மணி அமர்ந்திருந்தார். அவருடைய கண்கள் மட்டுமே வெளியே தெரிந்தன. அவர் தன் வேலையில் தன் முழு கவனத்தையும் குவித்திருந்தார். அவருடைய கரங்களும் விரல்களும் நளினமாக இயங்கிக் கொண்டிருந்தன. அவர் தூரிகைகளுக்கு தேவைப்பட்ட இலைகளை தனித்தனியாக எடுத்து ஒரு கத்திரிக்கோலின் உதவியுடன் அவற்றை வெட்டி சீராக்கி கொண்டிருந்தார். ஓகேவா? அவருடைய கைகள் வந்து ரொம்ப படு வேகமாக செயல்பட்டுச்சு அப்படின்றாங்க. அப்பெண்ணினுடைய வாயை எங்களால் பார்க்க முடியவில்லை. அப்படின்னாலும் கூட அவருடைய கண்களில் தெரிந்த பிரகாசத்தையும் அவருடைய பேச்சில் இருந்த மகிழ்ச்சியையும் வைத்து அவர் புன்னகை புரிந்து கொண்டிருந்ததை நாங்கள் புரிந்து கொண்டோம். அவர் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்பட்டார். தன் வேலையை குறித்தும் தன் பொறுப்புகளை குறித்தும் மிகவும் பெருமையுடன் அவர் எங்களிடம் பேசினார். ஓகேவா? அப்பெண்மணியின் கரங்கள் அவர் பயன்படுத்தி கொண்டிருந்த கருவிகளோடு ஒத்திசைத்து நடனமாடிக் கொண்டிருந்தன. அவர் திளைத்திருக்கும் நிலையில் மிதந்து கொண்டிருந்தார். ஓகேவா? நாமளும் இந்த போலதான் ஜஸ்ட் அது ப்ரஷ் வந்து பிடிக்கிற வேலை தான் அப்படின்னு சொல்றோம். அந்த ப்ரஷ் வந்து உள்ள இன்சர்ட் பண்ற வேலை தான் அப்படின்னு. பட் அதற்கே அவங்க எவ்வளோ ஹாப்பியா வந்து அதை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் அவங்க சொல்றதுல இருந்தே தெரியுது இல்லையா? அவங்க வந்து அந்த ப்ரஷ்ஷை எடுத்து அதை கட் பண்ணி அதை வைக்கிற சமயத்திலேயே அவங்க ரொம்ப ஹாப்பியாக தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அது ரொம்ப அது நடனம் ஆடுற மாதிரி இருந்தது. அந்த தூரிகைகள் எல்லாம் வந்து அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணும்போது அது ஒரு நடனம் மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னாங்க. அவங்களுடைய கண்கள்லையும் அந்த மகிழ்ச்சி அப்படின்றது தென்பட்டுச்சு அப்படின்றாங்க. ஸோ நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே ரொம்ப ஹாப்பியாக செய்யணும் அப்படின்றதான் இந்த விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய வருது. இன்ஃபேக்ட் நாம செய்யக்கூடிய இந்த பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, பெருக்கிறது, துணி துவைக்கிறது, இது எல்லாத்துலேயுமே நாம் அந்த சந்தோஷத்தை வந்து கொண்டு வந்து மனசார செஞ்சோம் அப்படின்னா எல்லா விஷயத்திலுமே நாம சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்க முடியும். நயமான எளிமை. ஜப்பானிய கைவினை கலைஞர்கள், பொறியாளர்கள், ஜப்பானிய தத்துவம், ஜப்பானிய உணவு ஆகியவற்றுக்கு இடையே இருக்கும் ஒற்றுமை எது? எளிமையும் பூரணத்துவமும் தான். ஓகேவா? அவங்க எல்லாத்துலேயுமே எளிமையாகவும் அந்த பூரணமாகவும் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது தான். டாக்குமி குறித்த மற்றொரு எடுத்துக்காட்டு ஜீரோ ட்ரீம்ஸ் ஆஃப் சூஷி என்ற ஆவணப்படம் விளக்குகிறது. ஜிரோ 80 ஆண்டுகளாக தினமும் சூஷி உணவை தயாரித்து வந்துள்ளார். அவர் டோக்கியோவில் சொந்தமாக சிறியதொரு சூஷி உணவகத்தையும் நடத்தி வந்துள்ளார். அவரும் அவருடைய மகனும் டோக்கியோவில் பிரபலமாக இருக்கும் சுகாஜி சந்தைக்கு சென்று மிகச்சிறந்த மீன்களை வாங்கி வருவது அவர்களுடைய அன்றாட வழக்கம். அந்த ஆவணப்படத்தில் ஜீரோ தன்னுடைய உதவியாளர்களில் ஒருவருக்கு டமாகோ எனும் மெல்லிய ஆம்லேட்டை எப்படி சிறப்பாக போடுவது என்பதை கற்றுக் கொடுப்பார். அந்த உதவியாளர் எவ்வளவு முயன்றும் அவரால் ஜிரோவின் அங்கீகாரத்தை பெற முடியாது. பின்னர் பல ஆண்டு முயற்சிக்கு பின் அதை அவர் சாதித்து விடுவார். அது அந்த ஆவணப்படத்தில் இடம்பெற்றிருக்கும். ஒரு ஆம்லேட் போடுறதுக்கு இல்லையா? ஸோ அந்த ஆம்லேட்டை எவ்வளோ சிறப்பாக போடணும் அப்படின்றதவே பல ஆண்டுகள் முயற்சி செய்து அவர் போட்டிருக்காரு. அந்த உதவியாளர் தன் முயற்சியை பல ஆண்டுகள் தொடர்ந்து கொண்டிருந்ததற்கு என்ன காரணம்? தினமும் முட்டைகளை சமைத்து கொண்டிருப்பது அவருக்கு சலிப்பூட்டவில்லையா? ஏனெனில் சூஷி உணவை தயாரிப்பதும் கூட ஒரு விதமான இக்கிகாய் தான். ஓகேவா? ஒவ்வொரு விஷயத்திலையும் சமையல் செய்கிறதா இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது தொழில், IT company, சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறது, மக்கள்கிட்ட பேசுறது, மார்க்கெட்டிங், எந்த விதமான செயலாக இருந்தாலும் அது எல்லாத்துலேயுமே ஒரு இக்கிகாயை நாம் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அதன் மூலியமா நம்மளுடைய வாழ்க்கையை நாம சிறப்பாக கொண்டு போக முடியும் அப்படின்றதான் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிகளையும் அந்த இக்கிகாயினுடைய சிறப்பு தன்மையை வந்து விளக்கிக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதன் மூலியமா எப்படி நம்ம ரொம்ப ஹாப்பியாக லைஃப்பை ரன் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த முழு புத்தகத்தினுடைய நோக்கமே அதுதான். ஜிரோவும் அவருடைய மகனும் சமையல் கலைஞர்கள். சமையல் அவர்களுக்கு ஒருபோதும் அலுக்காது. ஏனெனில் அதில் அவர்கள் திளைத்திருக்கும் நிலையை எய்துகின்றனர். அவர்கள் சமையலறையில் இருக்கும்போது அதை வெகுவாக ரசித்து மகிழ்கின்றனர். அதுதான் அவர்களுடைய இக்கிகாய். அவர்கள் தங்கள் வேலையை பெரும் மகிழ்ச்சியுடன் செய்யவும் நேரம் குறித்த பிரஞ்ஞையை இழக்கவும் கற்றுக்கொண்டுள்ளனர். சமைக்கும் போது கூட நம்ம ரொம்ப ஹாப்பியாக சமைச்சோம் அப்படின்னா அது வந்து ஃபுட்டுக்கு ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அன்பாக சமைங்க, சந்தோஷமாக சமைங்க அப்படின்றது இன்ஃபேக்ட் நிறைய மருத்துவர்கள் கூட அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? செய்யும் போது கூட நம்மளுடைய அந்த வைப், ஆரா அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து இருக்குது. எல்லா விஷயங்களையும் அந்த ஒரு முழு வைபோட நாம் செஞ்சோம் அப்படின்னா அதற்கான ஒரு ஹாப்பினஸ் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கும் நெருக்கமான உறவு அன்றாட சவால்களை சமாளிப்பதற்கு அவர்களுக்கு உதவுகிறது. அதோடு தங்கள் வேலையில் கவனத்தை குவிப்பதற்கு வசதியாக அவர்கள் ஒரு அமைதியான சுற்றுச்சூழலை தேர்ந்தெடுத்து அதில் வேலை செய்கின்றனர். உணவகங்களுக்கு வழங்கப்படும், இதை கேளுங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், உணவகங்களுக்கு வழங்கப்படும் விருதுகளிலேயே மிகவும் உயரிய விருதான 3 நட்சத்திர மிச்சேலின் விருதை பெற்ற பிறகும் கூட அவர்கள் தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ளவோ அல்லது புதிய கிளையை துறக்கவோ விரும்பவில்லை. அவர்களுடைய சிறிய உணவகத்தில் ஒரு நேரத்தில் 10 பேர் தான் அமர்ந்து சாப்பிட முடியும். ஜிரோவின் குடும்பம் செல்வத்தை சேர்ப்பதில் குறியாக இல்லை. தங்களுக்கு பிடித்த வேலையை செய்வதற்கு ஏற்ற ஒரு நல்ல சூழல், திளைத்திருக்கும் நிலையில் இருத்தல் ஆகியவற்றில்தான் அவர்கள் விருப்பம் இருக்கிறது. அதை கொண்டு அவர்கள் உலகிலேயே மிகச்சிறந்த சூஷி உணவை தயாரித்து தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு அளிக்கின்றனர். அவ்வளோ பெரிய விருது வாங்கின போதும் கூட அவங்க எப்படி அதே சேம் இதில் இருக்காங்க. Because அவங்க வந்து அந்த பணத்தையோ பொருளையோ அதெல்லாம் விரும்பல. அவங்களுடைய நோக்கம் அந்த இக்கிகாய், அதில் தான் அந்த ஆன்மா, அந்த அமைதி, அது எல்லாமே அவங்க அந்த இடத்துல தான் தேடுறாங்க.
நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க. ஈவன் தோ நான் வந்து நிறைய கோடிக்கணக்காக சம்பாரிச்ச போது கூட எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்றது இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நம்மளுடைய சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட ஒரு விஷயத்தையும் நிகழ்காலத்தை நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுட்டே போனோம் அப்படின்னா அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய சொத்து இல்லையா? ஓகே, இப்போ வந்து கீப்லி ஸ்டுடியோ அது சொன்னோம் இல்லையா? மியாசாக்கி அவர்கள் வந்து நம்மளுடைய அந்த ஜிப்லி ஆர்ட்ன்றது இப்போ ஃபேமஸ் ஆச்சு இல்லையா? ஸோ அதற்கான அந்த எல்லா படத்தையும் வந்து கைகளில் வரைவதற்கு ஸ்டார்ட் பண்ணவர் அவர் தான். ஸோ இதுவும் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. ஓகேவா? அவர் தன்னுடைய வேலையில் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். ஜப்பானிய அரசு ஒரு தேசிய சொத்தாகவே பார்க்கிறது மியாசாக்கி அவர்களை. அவர் 1990களில் தயாரிக்கப்பட்ட அலைபேசி ஒன்றைத்தான் இன்றும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய குழுவில் உள்ளவர்கள் அனைவரும் ஓவியங்களை கைகளால் தான் வரைகின்றனர். தன் படம் தொடர்பான அனைத்தையும் அவர் காகிதத்தில் தான் உருவாக்குகிறார். அவர் கணினி பக்கமே போவதில்லை. அவருடைய தீவிர விருப்பத்தின் காரணமாக இன்று உலகில் பாரம்பரிய முறைப்படி அனிமேஷன் திரைப்பட தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கும் ஒரே நிறுவனமாக கீப்லி ஸ்டுடியோ இருந்து வருகிறது. கீப்லி ஸ்டுடியோவுக்கு ஞாயிற்றுக்கிழமையன்று நீங்கள் சென்றால் கூட சாதாரண உடையில் இருக்கும் ஒருவர் ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு மும்முரமாக எதையாவது வரைந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அவர் நிமிர்ந்து கூட பார்க்காமல் நம்மிடம் ஓயாகோ என்று கூறுவார். அதாவது ஹலோ. அவர் வேறு யாரும் இல்ல, மியாசாகி தான். அவருக்கு தன் வேலை மீது தீராத காதல் இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை என்றும் கூட அவர் கீப்லி ஸ்டுடியோவுக்கு சென்று தன் வேலையில் மூழ்கியிருப்பார். 2013இல் தான் வேலையிலிருந்து ஓய்வு பெறுவதாக அவர் அறிவித்தார். அவரை கொண்டாடும் விதமாக ஒரு திரைப்பட நிறுவனம் அவரை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுத்தது. அதில் இடம் பெற்றிருக்கும் கிட்டத்தட்ட அனைத்து காட்சிகளிலும் அவர் ஓவியம் வரைந்து கொண்டே இருப்பார். ஜப்பானின் தேசிய விடுமுறை நாளான டிசம்பர் 30 அன்று கூட அவர் கீப்லி ஸ்டுடியோவுக்கு சென்று அதன் கதவை திறந்து அங்கு வேலை பார்த்து கொண்டிருப்பார். ஒரு காட்சி அந்த ஆவணப்படத்தில் இடம்பெற்றிருக்கும். மற்றொரு காட்சியில் அவருடைய சக ஊழியர்கள் ஒரு கூட்டம் முடிந்து வெளியேறி கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர் மட்டும் ஒரு மூலையில் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருப்பார். அவரால் ஓவியம் வரையாம இருக்கவே முடியாது. அவர் ஓய்வு பெற்ற மறுநாள் வீட்டில் இருக்காமல் நேராக ஸ்டுடியோவுக்கு வந்து ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு ஓவியம் வரைந்து கொண்டிருந்தார். அவரிடம் என்ன சொல்வதென்றே தெரியாமல் அவருடைய சக ஊழியர்கள் முழித்தனர். அதற்கு அடுத்த ஆண்டு இனி தான் திரைப்படங்கள் எதையும் இயக்கப் போவதில்லை என்றும், ஆனால் மரணம் தன்னை அழைக்கும் வரை தொடர்ந்து வரைந்து கொண்டிருக்கப் போவதாகவும் அவர் அறிவித்தார். தான் செய்து கொண்டிருக்கும் வேலையில் இந்த அளவு தீவிரமான காதல் கொண்டிருக்கும் ஒருவரால் எப்படி ஓய்வு பெற முடியும்? நாமளும் அப்படிதான், நமக்கு பிடிச்ச வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். யார் என்ன சொன்னாலும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதை ஏன் இப்படி, என்ன இப்படி, அந்த வேலையை பாரு, இந்த வேலையை பாருன்னு யார் என்ன சொன்னாலும் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் வேலை செய்வோம். அதே வந்து இப்போ முக்கியமாக அந்த தனுஷ் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, MP3 பிளேயரில் வர 1300 பாட்டும் ஞாபகம் இருக்குது, ஆனால் கழுது இந்த 2 திருக்குறள் ஞாபகம் வர மாட்டேன்னு சொல்லுவார் இல்லையா? அதாவது நம்மளுக்கு பிடிச்ச வேலை அப்படின்னா ஃபுல்லாகவே நம்மளால் அது மெமரி பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அந்த வேலையை செய்ய முடியும், ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். ஆனால் பிடிக்காத வேலைன்னா நம்மளால் முடியாது இல்லையா? ஸோ நீங்களும் இந்த மாதிரி எந்த வேலையை பிடிச்சி ரொம்ப ஹாப்பியாக அந்த தருணத்திலிருந்து விலகவே வேண்டாம், இப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணும் அப்படின்றத வந்து கருத்துக்களில் தெரியப்படுத்துங்க. அடுத்து சமுதாயத்திலிருந்து ஒதுங்கி இருப்பவர்கள். ஜப்பானியர்கள் மட்டும் இப்படி இயங்கிக் கொண்டிருக்கவில்லை. உலகெங்கும் உள்ள எண்ணற்ற கைவினைஞர்கள், அறிவியலாளர்கள் போன்றோரும் தெளிவான இக்கிகாயை கொண்டுள்ளனர். அவர்கள் தாங்கள் இறக்கும் வரை தங்கள் வேட்கை கொண்டிருக்கும் காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றனர். சொல்லுவாங்கல்ல, ஜப்பான்ல வந்து மக்கள் யாருமே யாரையுமே கண்டுக்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு அவங்களுடைய இதுபடி போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு. ஸோ அதுக்கு தான் சொல்கிறாங்க, அவங்க மட்டும் இல்லை, மிகப்பெரிய அறிவியலாளர்கள், கைவினை கலைஞர்கள் எல்லாருமே அந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு. ஐன்ஸ்டைன் இறுதியாக தன் கண்களை மூடுவதற்கு முன்பாக பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சக்திகளையும் ஒற்றை கோட்டின் கீழ் ஒன்றிணைக்கும் ஒரு சூத்திரத்தை உருவாக்குவதில் தீவிரமாக முனைந்திருந்தார். அவர் இறந்து கொண்டிருக்கும் போது கூட அவர் எதை மிகவும் நேசித்துக் கொண்டிருந்தாரோ அதை செய்து கொண்டிருந்தார். அவர் ஓர் இயற்பியலாளராக இருந்திருக்காவிட்டால் ஒரு மகிழ்ச்சியான இசைக்கலைஞராக இருந்திருப்பார். அவர் இயற்பியலிலோ அல்லது கணிதத்திலோ தன் கவனத்தை குவித்திராத போது தன் வயலினை வாசித்துக் கொண்டிருந்தார். அவருடைய இந்த இரண்டு இக்கிகாய்களும் அவருக்கு பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வந்தன. நமக்கு பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வரதான் நம்மளுடைய இக்கிகாய். இக்கிகாய் அப்படின்றது என்னன்னு நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரியும். நம்முடைய வாழ்க்கைக்கு நம்மளுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு செயல் தான் இக்கிகாய் அப்படின்றது. ஸோ ஒவ்வொரு நொடியும் உங்களுடைய இக்கிகாய் என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. அதை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப இன்பகரமானதாக அமையும். ஓகேவா? நெக்ஸ்ட், சலிப்பூட்டும் வேலைகளிலும் மகிழ்ச்சியை காணுதல். இப்போதாங்க இந்த டாபிக் என்ன அப்படின்னா, பாத்திரம் கழுவ, துணி துவைக்க, இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செய்ய எனக்கு பிடிக்காது, இந்த மாதிரி நோண்டுற வேலையெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நச்சு நச்சுன்னு இருக்கிற வேலையெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ அவங்களுக்கெல்லாம் தான் இந்த விஷயம். தயவுசெய்து இது ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் கேட்கும்போது என்னடா இப்படியெல்லாம் இருக்காங்களா, இந்த வேலையை போய் இவங்க செய்வாங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ரீசன்ட் டேஸில் இப்போ இங்கே இருக்கக்கூடிய பில் கேட்ஸ் அவர்களையோ ஸ்டீவ் ஜாப்ஸ் அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமோ கேட்டதுக்கப்புறமோ கிடையாது, ரீசன்ட் டேஸில் இந்த லாஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸாக, கண்டிப்பாக ஒரு ஷுவராக 2-3 மந்த்ஸாக இருக்கும், பாத்திரம் கழுவுற வேலை எனக்கு பிடிச்சிருக்கு. முதல்ல எனக்கு சுத்தமாக பாத்திரம் கழுவுற வேலையே பிடிக்கவே பிடிக்காது. இன்ஃபேக்ட் இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டில் வந்து பாத்திரம் கழுவுற அந்த இடம் வந்து எனக்கு பிடிச்ச கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஆனாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இப்போல்லாம். என்னன்னே தெரில, சில டைமில் ஷாப்பில் உட்காந்துட்டு எங்கேயாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கூட அப்பா வீட்டில் போய் அந்த பாத்திரத்தை விளக்கிடலாம் அப்படின்ற அந்த மைண்ட் செட் வந்துகிட்டே இருக்குது. என்னன்னே எனக்கே தெரில.
சம்டைம்ஸ் நினைக்கும் போது என்னடா இது நம்மளா இப்படி அப்படின்னு யோசிக்க தோணுது. உங்களுக்கும் இந்த மாதிரி முதல்லலாம் பிடிக்காது, ஆனால் இப்போ எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னா, என்ன மாதிரியே வந்து வித்தியாசமாக உங்களுக்கு தோணுது அப்படின்னா அதை கருத்துக்களை சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரியே எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு. ஓகே, துணி துவைத்தல், தோட்டத்தில் புல் வெட்டுதல், கட்டாயமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டிய படிவங்களை பூர்த்தி செய்தல் போன்ற சலிப்பூட்டும் வேலைகளை செய்தே ஆக வேண்டிய நிலையில் இருக்கும்போது நாம் என்ன செய்வது? இது போன்ற சலிப்பான வேலைகளை மகிழ்ச்சியுடன் செய்வதற்கு வழி ஏதும் இருக்கிறதா? அலுவலகங்கள் மற்றும் பிற பொதுவிடங்களில் இருக்கும் மின் தூக்கிகளில் இப்போதெல்லாம் அதை இயக்குவதற்கு எவரும் இருப்பதில்லை. அதில் ஏறுகின்றவர்களே அதை இயக்கிக் கொள்ள வேண்டியதுதான். நம்ம லிஃப்ட் யூஸ் பண்றோம் இல்லையா, ஸோ அதை தான் சொல்றாங்க. ஆனால் டோக்கியோவின் மையப்பகுதிகளில் ஒன்றாக ஷின்ஜிஹு என்ற இடத்தில் உள்ள ஒரு பல்பொருள் அங்காடியில் இருக்கும் மின் தூக்கிகளில் அதை இயக்குவதற்கு ஒருவர் இருப்பார். மின் தூக்கிகளை இயக்குவது எளிதான ஒன்றுதான் என்றாலும் தங்களுடைய வாடிக்கையாளர்கள் மின் தூக்கியில் ஏறும்போது அதன் கதவை திறந்து விடுவதற்கும் அவர்கள் சென்றடைய வேண்டிய தளத்திற்கான பொத்தானை அழுத்துவதற்கும் அவர்கள் வெளியேறும் போது அவர்களுக்கு வணங்கி விடை கொடுத்து அனுப்புவதற்கும் அந்த அங்காடி ஒரு ஆட்களை நியமித்துள்ளது. அந்த அங்காடியில் 2004 இன்று வரை ஒரு பெண்மணி அந்த வேலையை செய்து வருகிறார். அவர் எப்போதுமே புன்னகைத்து கொண்டே இருப்பார். மகிழ்ச்சியாக வளைய வந்து கொண்டிருப்பார். இப்படிப்பட்ட ஒரு வேலையை அவரால் எப்படி ரசித்து செய்ய முடிகிறது? ஒரே மாதிரியான வேலையை அல்லும் பகலும் செய்து கொண்டிருப்பது அவருக்கு சலிப்பு ஏற்படுத்தவில்லையா? உற்று கவனித்தால் அப்பெண்மணி வெறும் பொத்தான்களை அழித்துக் கொண்டிருப்பதில்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும். வாடிக்கையாளர்களை பார்த்தவுடன் அவர் முதலில் பாட்டு பாடுவது போல வணக்கம் தெரிவிப்பார். அதைத் தொடர்ந்து உடலை வளைத்து வணங்குவார். கூடவே ஒரு கையசைப்பும் இருக்கும். தன் வாடிக்கையாளர்களுக்கு தேநீர் பரிமாறுகின்ற ஒரு கீஷா போல நளினமான அவர் அந்த மின்தூக்கியின் பொத்தானை அழுத்துவார். மிஹாலி இதை நுண் திளைத்திருத்தல் நிலை அப்படின்னு அழைக்கிறார். நாம் ஒரு வகுப்பில் அல்லது ஒரு கருத்தரங்கில் கலந்து கொண்டிருக்கும் போது அதில் சலிப்படைந்து காகிதத்தில் எதையாவது கிறுக்கிக் கொண்டிருப்போம் அல்லது சுவருக்கு வண்ணம் தீட்டிக் கொண்டிருக்கும் போது விசிலடித்துக் கொண்டிருப்போம். ஒரு வேலை நமக்கு உண்மையிலேயே சவாலாக இல்லாதிருக்கும் போது நாம் சலிப்படைந்து நம்மை ஊக்குவித்துக் கொள்வதற்காக வேறு ஒன்றை அங்கு புகுத்துகிறோம். இப்படிப்பட்ட சலிப்பான வேலைகளை செய்தாக வேண்டிய கட்டாயம் நாம் எல்லோருக்குமே இருப்பதால் நாம் மகிழ்ச்சியாக இருப்பது இவற்றை நுண் திளைத்திருக்கும் நிலையாக மாற்றுவதற்கு நமக்கு இருக்கும் திறமையை சார்ந்திருக்கிறது. பில்கேட்ஸ் கூட ஒவ்வொரு நாளும் தன் வீட்டில் பாத்திரம் கழுவுகிறார். ஆனால் அதைத்தான் மகிழ்ச்சியுடன் செய்வதாக அவர் கூறுகிறார். அது தன்னை ஆஸ்வாசிப்படுத்தி தன்னுடைய மனத்தை தெளிவுபடுத்துவதாக அவர் கூறுகிறார். தான் அதை நாளுக்கு நாள் மேம்பாட்டுடன் செய்ய முயன்று வருவதாகவும் அவர் தெரிவிக்கிறார். பாத்திரம் கழுவுவதற்கென்றே அவர் சில விதிமுறைகளை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். முதலில் தட்டுக்கள், அடுத்து கரண்டிகள் என்று அது செல்லும். இது பில்கேட்ஸ் தினமும் அனுபவிக்கின்ற நுண் திளைத்திருத்தல் கணங்களில் ஒன்று. பாத்திரம் கழுவுறதுல பில்கேட்ஸ் அவர்கள் திளைத்திருக்கும் நிலையில இருக்கார். ஓகே, நம்மளும் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் இன்னொரு ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தது. என்னடா இது அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இருக்க, படிச்சுட்டு இருக்க என்னடா இது அப்படின்ற மாதிரி ஃபைனலாக அது எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. என்ன அப்படின்னா, உலகின் தலை சிறந்த இயற்பியலாளர்களில் ஒருவராக கருதப்படுகின்ற ரிச்சர்ட் ஃபெயின்மேனும் வழக்கமாக அளிப்பூட்டும் வேலைகளை ரசித்துச் செய்வதை ஒரு பழக்கமாக்கி கொண்டிருந்தார். சூப்பர் கணினிகளை தயாரிக்கும் திங்கிங் மெஷின்ஸ் நிறுவனத்தை தோற்றுவித்தவர்களில் ஒருவரான டேனியல் கில்லிஸ் பெரும் தரவுகளை விரைவாக கையாளும் திறன் படைத்த கணினிகளை தயாரிக்க ஃபெயின்மேனை வேலைக்கு அமர்த்தினார். ஃபெயின்மேன் அப்போது ஏற்கனவே உலக புகழ் பெற்றவராக இருந்தார். ஃபெயின்மேன் முதல் நாள் வேலைக்கு வந்தவுடன், சரி, நான் என்ன வேலை செய்ய வேண்டும் என்று கில்லிஸிடம் கேட்டார். அவருக்கு என்ன வேலை கொடுக்கப்பட வேண்டும் என்பதை அவர்கள் முன்கூட்டியே தீர்மானித்திருக்கவில்லை. அதனால் ஒரு கணித சமன்பாட்டிற்கு தீர்வு காணும்படி ஃபெயின்மேனிடம் வில்லிஸ் கூறினார். ஆனால் தனக்கு ஏதோ ஒரு வேலை கொடுக்கப்பட்டாக வேண்டும் என்பதற்காகவே தனக்கு கொடுக்கப்பட்ட வேலை இது என்பதை புரிந்து கொண்ட ஃபெயின்மேன், இது வெட்டி வேலை, உருப்படியான வேலை எதையாவது கொடுங்கள் என்று கேட்டார். எனவே அருகிலிருந்த ஒரு கடைக்கு சென்று அலுவலகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி வரும்படி அவர் பணிக்கப்பட்டார். அதை அவர் ஒரு புன்முறுவலுடன் நிறைவேற்றினார். இனிமேல் தான் விஷயமே இருக்கு, என்னன்னு கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம கேட்டீங்க அப்படின்னா நம்மெல்லாம் என்னடா இது, நம்மெல்லாம் நம்மளை ஏதாவது வேலை சொன்னா நம்மளாம் எவ்வளோ பெரிய ஆளு அப்படின்னு யோசிக்கிறோம், என்னடா இது அப்படின்னு தெரியும். தனக்கு முக்கியமான வேலை எதுவும் இல்லாத போது அலுவலக சுவர்களுக்கு வண்ணம் தீட்டுவது போன்ற நுண் திளைத்திருத்தல் வேலைகளில் ஃபெயின்மேன் தன்னை மூழ்கடித்துக் கொண்டார். அச்சமயத்தில் திங்கிங் மெஷின்ஸ் நிறுவனத்திற்கு வந்த சில முதலீட்டாளர்கள் ஒரு சில வாரங்களுக்கு பிறகு டேனியலை தொலைபேசியில் அழைத்து, உங்கள் அலுவலகச் சுவர்களுக்கு வண்ணம் பூசுவதற்கும் சர்க்கியூட் போர்டுகளை சால்ட்ரிங் செய்வதற்கும் நீங்கள் நியமித்திருப்பவர் நோபல் பரிசு பெற்ற ஓர் அறிவியலாளர் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று வியப்போடு கேட்டார். நோபல் பரிசு பெற்றவங்களே வந்து அப்படிப்பட்ட வேலைய, இது ஒரு ஜஸ்ட் சால்ட்ரிங் பிடிக்கிற வேலையும் பெயிண்ட் அடிக்கிற வேலையும் எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு கேட்காம, அது ரொம்ப இஷ்டப்பட்டு ரசிச்சு ருசிச்சு ரொம்ப சந்தோஷமா, நான் ஏன் ஒவ்வொரு டைமும் ருசிச்சு ரசிச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னா, நம்ம ஒரு சாப்பாடு நம்மளுக்கு பிடிச்சிருந்தா எப்படி ரசிச்சு ருசிச்சு ரொம்ப சந்தோஷமா அதை அனுபவிச்சு சாப்பிடுவோம். அதே போலதான் எந்த வேலையா இருந்தாலும் நாம ரொம்ப அனுபவிச்சு அந்த நிகழ்கணத்தோட ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா, that means இப்போ ஒரு விஷயத்த சொல்றேன், அதை அனுபவிச்சு கேளுங்க.
இப்போது நீங்கள் ஊட்டியில் இருக்கீங்க. அங்கே அப்படியே புகமூட்டமாக இருக்குது, ஃபுல்லாக பனி. அங்கே ஒரு சின்ன டீ கடை இருக்குது, ஓகேவா? அந்த டீ கடையில் ஒரு டீயை வாங்கிட்டு சுட சுட ஒரு வடையை கையில் வச்சுக்கிட்டு ஒரு சிப் டீ, கொஞ்சம் வடை அப்படியே எடுத்து வாயில் போட்டு மெதுவாக சாப்பிட்டுக்கிட்டே குடிச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தா உங்களுடைய மைண்ட் அந்த சமயத்தில் எப்படி இருக்கும்? நான் அந்த மாதிரி நிஜமாகவே ஒரு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அந்த இடத்துல இருக்கும்போது எனக்கு நிஜமாவே இந்த வாழ்க்கையே வந்து ஒரு சொர்க்கமாக இருந்தது. ச்சே, இப்படி ஒரு சொர்க்கமாக, வாழும் போதே சொர்க்கம் அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த தருணத்தை நான் ஃபீல் பண்ணேன். இப்போவும் நாங்கள் அதை தான் பேசிக்கோம், ச்சே அந்த டைம் எப்படி இருந்தது, அப்படியே புகையெல்லாம் எங்களை அப்படியே கிராஸ் பண்ணி போச்சு, எங்கள் தலை மேலேயே போகிற மாதிரி இருந்தது, அதை அப்படியே கையில் பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ அந்த இடத்துல இருந்தோம்னா நம்ம எவ்வளோ ஹாப்பியாக செய்வோம். அதே போல தான் நம்மளுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன வேலையாகட்டும், பெரிய வேலையாகட்டும், நாம் தொழில் செய்கிறோமாகட்டும், பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எல்லா இடத்துலையுமே நாம் செய்யக்கூடிய வேலையை ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக நாம் செஞ்சோம் அப்படின்னா அதுவே நம்மளுடைய லைஃபுக்கும் சரி, நம்மளுடைய பர்சனல் லைஃபுக்கும் சரி, கெரியருக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு லைஃப்பை நம்ம லீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்மளுடைய பின் நாட்களில் நாம் திரும்பி பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையே வந்து ஒரு மகிழ்ச்சிகரமானதாக இருந்தது அப்படின்னு நாம் சொல்லணும் அப்படின்னா இப்போ அட் ப்ரெசண்ட்டில் நாம் லைஃப்பை ரொம்ப சந்தோஷமாக லீட் பண்ணணும், ஓகேவா? அதற்கு இந்த நிகழ்கண லைஃப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். I hope உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு தியானம் எப்படி பண்ணணும், அப்புறம் திளைத்திருக்கும் நிலையை பயன்படுத்தி உங்களுக்கான இக்கிகாயை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நாம அடுத்தடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். நிறைய 100 வயதிற்கு மேற்பட்ட ஜப்பானிய மனிதர்கள் வந்து அவங்களுடைய சந்தோஷமான தருணம் என்ன, எப்படி அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அடுத்தடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். ஸோ தயவு செய்து உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.